வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் niluja Jayabalan. முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மலையக மக்களுக்கான உரிமைகள் தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் சாரதிகள் சமூகம் அளிக்கவில்லை. பல புகையிரத சேவைகள் ரத்து. பல பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை. காட்டுத்தீ காரணமாக ஆஸ்கார் விருதுகள் ஒத்துவைப்பு.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2x2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். மலையக மக்களுக்கான உரிமைகள் தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதிகளை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு இல்லையில் வீதியில் இறங்கி போராடவும் தயங்க மாட்டோம் என்று தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான திகாம்பரம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நேற்று ஹட்டன் கட்சி செயற்பாட்டாளர்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், எதிர்கட்சியில் இருந்தபோது தேசிய மக்கள் சக்தி மக்களுக்கு பல உறுதிமொழிகளை வழங்கியது. அக்கட்சியினர் தற்பொழுது ஆட்சிக்கு வந்துள்ளனர். ஆனால் இந்த உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படவில்லை. அரிசி விலையை கட்டுப்படுத்த முடியவில்லை. தேங்காய் விலையை கட்டுப்படுத்த முடியவில்லை. எரிபொருள் விலை மற்றும் மின்சார கட்டணம் என்பன பாரிய அளவில் குறைக்கப்படும் என கூறப்பட்டது. அதுவும் நடக்கவில்லை. மின்சார கட்டணத்தை கூட பொது பயன்பாட்டு ஆணைக்குழுதான் குறைத்துள்ளது. தற்பொழுது கூட்டுறவு தேர்தல்களில் அரசாங்கம் தோல்வி அடைந்து வருகின்றது. எனவே வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். 3/2 பெரும்பான்மை பலம் அரசாங்கத்திற்கு இருப்பதால் அரிசி மாஃபியாவுக்கு முடிவு கட்ட வேண்டும். கொள்ளையர்களை பிடிக்க வேண்டும். அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை அவதானித்து வருகின்றோம். அத்துடன் மலையக மக்களின் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மலையக மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்படும் என்றார்கள். சம்பளம் 2000 ரூபாய் வழங்கப்படும் என்றார்கள். அவற்றை வழங்க வேண்டும். அவ்வாறு வழங்கினால் முழுமையான ஆதரவு வழங்கப்படும். அவ்வாறு இல்லையில் வீதியில் இறங்கி போராடவும் தயங்க மாட்டோம் என்றார்.
புகையிரத சாரதிகள் பணிக்கும் சமூகம் அளிக்காத காரணத்தினால் இன்று பல புகையிரத சேவைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. புகையிரத சாரதிகளுக்கான பதவி உயர்வு பரீட்சை இன்று நடைபெறுவதால் இன்றைய தினம் சேவையில் ஈடுபடவிருந்த 28 புகையிரதங்களை இயக்கும் பணிகளில் ஈடுபடும் சாரதிகள் இல்லாத நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. புகையிரத சாரதிகள் தரம் 2 தரம் 1 பதவி உயர்வதற்கான இப்பரீட்சையில் சுமார் 80 சாரதிகள் பங்கேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது. நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி மல்வத்தோயாவின் தாழ்நில பகுதியை அண்மித்த வெங்கள செட்டிக்குளம், மடு, முசலி மற்றும் நானாட்டான் ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இவ்வாறு வெள்ளப்பெருக்கு முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மகா ஓயா, ஏறாவூர் பற்று மற்றும் ஹோரளைப்பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முந்தெனி ஆற்றுக்கு அருகில் வசிக்கும் மக்கள் வெள்ள அபாயம் குறித்து அவதானமாக இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. திம்புலாகல, எச்சிலம்பாட்டை, ஹெங்குராக்கொடை, கந்தலாய், கிண்ணியா, கோரளைப்பற்று வடக்கு, லங்காபுர, மெதிரிகிரிய, மூதூர், சேருவில், தாமன்கடுவ, தம்பலாகமம், வெலிகந்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் மகாவலி ஆற்றுக்கு அருகில் வசிப்பவர்கள் வெள்ள அபாயம் குறித்து அவதானமாக செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மாத்தறையின் கந்தர பகுதியில் நடந்த சாலை விபத்தில் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை தற்பொழுது 61 அதிகரித்துள்ளது. இந்த விபத்தில் ஒரு வெளிநாட்டவரும் 2 இளம் குழந்தைகளும் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மாத்தறை தங்கல பிரதான வீதியில் உள்ள கந்தரதலல் பகுதியில் எலம்பேட்டியிலிருந்து மாத்தறைக்கும் மாத்தறையிலிருந்து தங்கல்களைக்கும் பயணித்த 2 பேருந்து நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்து குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் விபத்திற்கு பின்னர் ஏற்பட்ட போக்குவரத்து தடைப்பட்டு தற்போது இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். மழை காலங்களில் இந்த 2 பேருந்துகளும் அதிவேகத்தில் பயணித்ததாக தற்போது தகவல் கிடைத்துள்ளதாகவும் இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனுக்கு ஒதுக்கப்பட்ட விசேட நிதி 400 மில்லியன் ரூபாவினால் 65,000 வாக்குகளை பெற்றாரே தவிர உண்மையான வெற்றி அல்ல. அதேவேளை கல்லாற்றில் கூட்டுறவு சங்க கட்டடம் நிர்மாணிக்க 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்ட கட்டடம் நிறைவடைந்ததாக பணம் வழங்கப்பட்டது. ஆனால் கட்டடமே கட்டி முடிக்காமல் நிதி மோசடி இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக தேர்தல் திணைக்களம் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் முறைப்பாடு செய்துள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணி கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஆண்டனி சி ராஜகுமார் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஈழ மக்கள் ஜனநாயக முன்னணி காரியாலயத்தில் இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அபிவிருத்திக்காக 25/7/2024 ஆண்டு பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு 400 மில்லியன் ரூபாய் விசேட நிதியாக ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விசேட நிதி ஒதுக்கப்பட்டதிலே கல்லாத்திலே ஒரு கோஆபரேட்டிவ் பில்டிங் என்று காட்டப்படுகின்ற ஒரு கட்டடம் ஒன்றுக்கு 50 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டதாக தகவல் சட்டத்தின் ஊடாக எங்களுக்கு காட்டப்படுகின்றது. அது நிறைவுற்றதாகவும் எங்களுக்கு காட்டப்படுகின்றது. 50 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டு கூட்டுறவு கட்டிடம் நிறைவு பெற்றதாக எங்களுக்கு தகவல் அறியும் சட்டம் மூலமாக காட்டப்படுகின்றது. ஆனால் இன்று அந்த கூட்டுறவு கட்டிடத்தினுடைய நிலை இவ்வாறு இருக்கின்றது. இது ஆறு இந்த கட்டடத்தை பார்வையிட்டு இது முடிவிட்டதாக இதற்கான பணம் யாரால் வழங்கப்பட்டது? இதற்கான துரித விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். ஊழல்கள் நடைபெற்றிருப்பதாக எங்களுக்கு நிறைய தகவல்கள் இருக்கின்றன. உதாரணத்துக்காக நாங்கள் ஒரு கட்டடத்தை நாங்கள் உங்களுக்கு காட்டுகின்றோம். இது கோஆபரேட்டிவ்க்கு சொந்தமான ஒரு பில்டிங். இதிலே 50 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 50 லட்சத்திலே இந்த கட்டடம் பூரணப்படுத்தப்பட்டதாக தகவல் அறியும் சட்டத்துக்கூடாக எங்களுக்கு காட்டப்பட்டுள்ளது. இது பூரணப்படுத்தப்படவில்லை. இதற்கான விசாரணையை மேற்கொண்டு இதிலே யாரு தவறு இழைத்திருக்கிறார்கள் என்பதனை அறிந்து சட்டத்தின் முன் இவர்களை நிறுத்த வேண்டும். இது மக்களுடைய வரிப்பணம். இந்த வரிப்பணத்திலே ஊழல்கள் செய்வதை உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த நாட்டிலே தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கொண்டு வந்த கிரீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஊடாக இவ்வாறான நடவடிக்கைகளையும் கிளீன் செய்யாவிட்டால் மக்களுடைய வரிப்பணங்கள் வீண் விரயமாக்கப்படும். ஆதலால் இதுக்கு தகுந்த ஒரு விசாரணை கொமிஷனர் ஒன்றை நியமித்து இதுக்கு விசாரணைகளை செய்து இதிலே தவறிழைத்த அதிகாரிகளை சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்று தயவாய் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
பதுளை மாவட்ட மீகஹிவுல பகுதியில் சுற்றி திரிவதாக கூறப்படும் ஒரு பேய் பெண் உருவத்தால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பெண்ணின் உருவம் மாலையிலும் இரவிலும் வீதி ஓரங்களிலும் மக்களையும் முச்சக்கர வண்டிகளையும் பின்தொடர்வதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக மீகஹிவுல, பகல் கெதர மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் மக்கள் அச்சத்துடன் வாழ்கின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. முச்சக்கர வண்டி சாரதிகள், கிராம மக்கள் பலர் இந்த மர்ம உருவத்தை அப்பகுதியில் வீதியோரங்களில் பார்த்துள்ளதாகவும் இதுவரை அந்த மர்ம உருவத்தால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாரோ ஒருவர் ஏதோ ஒரு திருட்டு அல்லது குற்ற செயலை செய்ய திட்டமிடுவதாக சந்தேகம் எழுவதாக இதன் காரணமாக அப்பகுதியில் வாழும் மக்கள் அச்சத்தில் வாழ்வதாக செய்தியாளர்கள் தெரிவித்துள்ளனர். அடுத்து வருவன உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலிஸில் பரவி வரும் காட்டுத்தீ காரணமாக 2025ஆம் ஆண்டு ஆஸ்கார் விருதுகள் நடத்தப்படுமா இல்லையா என்பது குறித்து மேலும் நிச்சயமற்ற தன்மை நிலவுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. விருது வழங்கும் விழாவை ரத்து செய்யுமாறு பலர் கோரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வேட்பு மனு அறிவிப்பு நேற்று வெளியிட திட்டமிட்டிருந்தாலும் நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் குறித்த நிகழ்வை ஜனவரி 23ஆம் தேதி வரை ஒத்து வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதுபோன்ற சூழலில் 2025ஆம் ஆண்டிற்கான ஆஸ்கார் விருதுகள் ரத்து செய்யப்படலாம் என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை 97வது அகாடமி விருதுகள் அல்லது ஆஸ்கார் விருதுகள் மார்ச் 2ஆம் தேதி நடைபெறவிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நைஜீரியாவில் எரிபொருள் தாங்கிய பார ஊர்தி ஒன்று வெடித்ததில் 77 பேர் உயிரிழந்துள்ளனர். வடமத்திய நைஜர் மாநிலத்தின் சுலோஜா பகுதியில் நேற்றைய தினம் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்திற்குள்ளான பார ஊர்தியிலிருந்து எரிபொருளை சேகரிக்க சென்ற பொழுது பார ஊர்தி வெடித்ததில் இந்த உயிரிழப்பு பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்தில் மீட்பு பணியாளர்கள் உட்பட 25 பேர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 19 வயதிற்குட்பட்ட மகளிர் T20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் மலேசிய அணிக்கு எதிரான போட்டியில் இலங்கை மகளிர் அணி 139 ஓட்டங்களால் அபார வெற்றியை பதிவு செய்துள்ளது. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற மலேசிய அணி முதலில் பந்து வீச முடிவெடுத்திருந்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய இலங்கை மகளிர் அணி 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 162 ஓட்டங்களை குவித்திருந்தது. இலங்கை அணி சார்பில் தஹமி செனித்மா 55 ஓட்டங்களையும் சஞ்சனா கவிந்தி 30 ஓட்டங்களையும் குவித்தனர். பந்து வீச்சில் நஸ்வா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். 163 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய மலேசிய மகளிர் அணி 14.1 ஓவர்களில் 23 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. தொடக்க ஆட்டக்காரர் நூர் அலியா அதிகபட்சமாக 7 ஓட்டங்களை குவித்திருந்தார். 5 பேர் ஓட்டங்களை எதுவும் பெறாமல் ஆட்டமிழந்தனர். மேலும் எந்த ஒரு துடுப்பாட்ட வீராங்கனையும் இரட்டை இலக்க ஓட்டங்களை குவிக்கவில்லை. இலங்கை அணி சார்பில் சமோதி பிரபோதா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். போட்டியின் சிறந்த வீராங்கனையாக தஹமி செனத்மா தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.